ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. காலை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் சபையில் ஆராதனை உண்டு. தக்க சமயத்தில் வந்து கலந்து கொள்ளுங்கள். நாம் தேவனை ஆராதித்து மகிழ்ந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. கர்த்தரை ஆராதிக்கிற ஆராதனை நமக்கு பலனை கொண்டு வரும், ஜீவனை கொண்டு வரும், தைரியத்தை கொண்டு வரும். ஆகையினால எல்லாரும் வந்து கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். அதோடு கூட கடந்த மார்ச் ஏப்ரல் மாதங்களிலே வேத புஸ்தகம் முழுவதையும் நாற்பது நாட்களிலே வாசித்து முடித்தவர்கள் நம்முடைய சபையில் அநேகர் உண்டு. அவர்களை நான் பாராட்டுகிறேன். அவருடைய பெயர்கள் கடந்த வாரத்தில் அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்படாத பெயர்களும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கான பரிசு பொருட்கள் இன்று காலை முதல் ஆராதனையில் வழங்கப்படும். ஆகையினாலே வாசித்து முடித்தவர்கள் அத்தனை பேரும் முதல் ஆராதனையில் வந்து கலந்து கொள்ள உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். இப்பொழுதும் தொண்ணூற்றி ஐந்தாம் சங்கீதம் முதல் வசனத்தில் வாசிக்கிறோம். சங்கீதக்காரன் எழுதுகிறான், கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள். It is an invitation for worship. ஆராதனைக்குரிய ஒரு அழைப்பு. அது எப்படியான அழைப்பு? கர்த்தரை கம்பீரமாய் பாடி, பிரைஸ் the Lord, நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள். அதற்கு அடுத்த வசனங்களெல்லாம் இந்த சங்கீதம் முழுவதுமே துதித்தலை குறித்தும் கர்த்தரை ஆராதிக்கிற ஆராதனை குறித்தும் எழுதப்பட்ட ரொம்ப அழகான சங்கீதம். அதில் ஆறாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள். அவரே நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமாமே. எவ்வளவு அழகா இருக்கு பார்த்தீங்களா? அவரை கம்பீரித்து பாட ஆட கர்த்தருடைய சன்னிதானத்தில் ஓடி வர அந்த அழைப்பிற்கு காரணம் என்னவென்று கேட்டால், நம்மை உண்டாக்கின கர்த்தர் அவர். ஒரு மனுஷன் நம்மை உண்டாக்கவில்லை, உலகம் நம்மை உண்டாக்கவில்லை, தேவனாகிய கர்த்தர் நம்மை உண்டாக்கினார். நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிடுவோம் கடவோம் வாருங்கள். ஆண்டவராகிய கர்த்தரை சோதிக்கும்படியாக பிசாசானவன் வந்தபோது மூன்று முறை அவரை சோதித்தான். முதல்ல ஆகாரத்தை குறித்து சோதித்தான். இரண்டாவது உப்பரிகையிலிருந்து குதியும் தூதர்களும் தாங்கிக் கொள்வார்கள் என்று சொன்னான். மூன்றாவது முறை மலையின் உச்சிக்கு கொண்டு போய் உலகம் முழுவதையும் காட்டி என்னை பணிந்து கொள், அப்பொழுது இதை எல்லாவற்றையும் உனக்கு தருவேன் என்று சொன்னான். ஆண்டவராகிய கர்த்தர் முதல் இரண்டு காரியங்களை வசனத்தின் மூலமாய் ஜெயித்தது போல மூன்றாவது முறை சொல்லும்போது, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே நீ ஆராதித்து அவருக்கே சேவை செய்வாயாக என்று சொன்னார். அப்போ இன்றைக்கு நாம் கூடி வருகிறதனுடைய காரணம் என்னவென்று கேட்டால், நம்மை உண்டாக்கின தேவனாகிய கர்த்தருக்கு நாம் தொழுது கொண்டு அவருக்கு சேவை செய்ய நாம் வருகிறோம். மாத்திரமல்ல, அவர் நம்முடைய தேவன்.
அவரை ஆராதிக்கிறவர்களுடைய தேவன். நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளும் ஆமே. மறந்துட வேண்டாம், அவர் நம்முடைய தேவன், அவருடைய மேய் அவருடைய ஜனங்கள் நாம், அவருடைய மேய்ச்சலின் ஆடுகள் நாம். அவர் நம்ம எப்படி மேய்க்கிறார் என்று கேட்டால், புல்லுடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்களில் அவரை நம்மை நடத்துகிற நல்ல கர்த்தர். அப்படிப்பட்டதான ஒரு தேவனுக்கு முன்பாக பணிந்து குனிந்து கம்பீரமாய் பாட கடந்து வருவோம். ஏனென்று கேட்டால், இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களானால் வனாந்தரத்திலே கோபம் மூட்டின போதும் சோதனை நடந் நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதீர்கள். இருதயம் உடைந்தவர்களாய் உண்டாக்கின நம்முடைய தேவனாகிய கர்த்தரை பணிந்து குனிந்து தொழுது கொள்ள ஓடோடி வாருங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கும் எங்களுக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் இந்த நாளிலே உம்மிடத்தில் ஓடி வந்து உம்மை பணிந்து குனிந்து உம்மை ஆராதிக்க, கம்பீரமாய் பாடி ஆராதிக்க, சங்கீர்த்தனம் பண்ண கர்த்தாவே எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். நீரே எங்கள் தேவன், நாங்கள் உம்முடைய ஜனமும் உம்முடைய மேய்ச்சலின் ஆடுகளும். நீர் எங்களை நன்றாய் மேய்க்கிற நல்ல மேய்ப்பன். அதை நினைத்து உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அதை இன்றைக்கு ஆராதனையில் நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். துதி கனம் மகிமை எல்லாம் உமக்கே ராஜா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். மறந்து விடாதீர்கள். காலை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் உள்ள ஆராதனையில் வந்து அவரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அதே போல வேதம் முழுவதையும் நாற்பது நாட்களில் வாசித்த அனைவரும் முதலாவது ஆராதனையில் வந்து கலந்து கொண்டு உங்கள் பரிசுகளை பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். God bless you abundantly again and again and again and again. Amen.